இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும். இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும்.
நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது இவ்வாறு சொல்லுங்கள்: தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக, உமது ஆட்சி வருக, எங்கள் அன்றாட உணவை நாள்தோறும் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோர் அனைவரையும் நாங்கள் மன்னிப்பதால் எங்கள் பாவங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும் என்று கற்பித்தார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, வாழ்வு ஒரு கொடை. வாழ்வு வறண்டு போகும் போது, வாழ்வு தாழ்ந்து விடும் போது தன்னிகரில்லா ஏக்கப் பெருமூச்சுடன் எதையோ எதிர்பார்க்கிறோம். அந்த எதிர்பார்ப்பு யதார்த்தமாகும் போது எல்லையில்லா இன்பம் அடைகிறோம். கடவுளால் படைக்கப்பட்ட இந்த மண்ணும் மரமும் புல்லும் புற்பூண்டுகளும் காடும் மலையும் விலங்கும் பறவையும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் மனிதன் மட்டும் வாழ்வை தொலைத்து விட்டவனாக வறண்டு போய் நிற்கிறான். படைப்பான மண்ணையும் விண்ணையும் இயக்குவது இறைவன். எனவே அவைகளுக்குள் இரு நன்மைகளோ கோளாறுகளோ தாறுமாறுகளோ கிடையாது. ஆனால் மனிதனின் இயக்கத்தில் எத்தனை எத்தனை கோளாறுகள் தாறுமாறுகள் ஏனென்று சிந்திக்கும் போது இன்று மனிதனை ஒரே இறைவன் இயக்குவதில்லை. மாறாக இன்று மனிதனை பணம் இயக்குகிறது, பதவி இயக்குகிறது, பட்டங்கள் இயக்குகின்றன, சிந்தனைகள் இயக்குகிறது, சினிமா இயக்குகிறது, சக்திமான்கள் இயக்குகின்றனர். எனவேதான் மனிதனின் இயக்கத்தில் இவ்வளவு வாழ்வு சிக்கல்கள். இந்த சிக்கலை தீர்க்கத்தான் இன்றைய வாசகங்கள் நம்மை அழைக்கின்றன. விண்ணகத்தில் வாழும் தந்தை, அவரின் ஆவி, அவரின் மதிப்பீடுகள் நம்மை இயக்கும் போது நமக்குள் ஒரே தந்தை, ஒரே நற்செய்தி என்ற உண்மை உருவாகும். இல்லாவிடில் பலர் நம்மை இயக்கும் போது யார் நம் தந்தை, எது நம் நற்செய்தி என்ற குழப்பத்திற்கு அது இட்டுச் செல்லும். ஆகவே இயேசு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தது போல இறைவனை நாடுவது, தேடுவது எப்படி என்பதனை அந்த உண்மையான செபத்தின் மூலமாக கண்டுகொள்ள இன்றே புறப்படுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
உன் திருப்பெயர் நான் பாடிடும் கீதம், உன் திரு இதயம் பேரானந்தம், உன் திருவாழ்வெமக்கருளும் இறைவா இறைவா, உன் திருவாழ்வெமக்கருளும். உன் திருநிழலில் நான் குடிகொள்ள என்றும் என்னுடன் இருப்பாய். இயேசுவே என்னுடன் நீ பேசும், என் இதயம் கூறுவதை கேளும். நான் ஒரு பாவி, ஆறுதல் நீ கூறும். நாள் முழுதும் என்னை வழி நடத்தும்.